அனைத்து ஜனநாயக சொந்தங்களுக்கும் இனிய மதிய வணக்கம். அனைத்து உலக தமிழர்களுக்கும் இனிய மதிய வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொண்டு, அதாவது ஒரு முக்கியமான செய்தி, தமிழ்நாட்டினுடைய லாரி டிரைவர் தம்பி கோயம்புத்தூர் சரவணம்பட்டியிலேருந்து வந்திருக்காரு. உப்புளி, கர்நாடகாவில் இருந்து அந்த உப்புளிங்கிற ஊர் வழியாக வந்திருக்காரு. அப்போ இந்த கன்னட திருடனுங்க, பொட்ட பசங்க, தமிழனை ஒருத்தனை சுற்றி ஒரு ஆறு ஏழு பேர் வண்டி பஞ்சராகி ஸ்டெப்புலாம் கட்டிட்டு இருந்திருக்காரு. அவர்கிட்ட இருந்து இந்த பர்ஸு, இந்த செல்லு, அருணாக்குடி இதையெல்லாம் திருடுறதுக்காக இவனை எதையாவது ஒன்று பண்ணி திருடணுமேனு சொல்லி பிளான் பண்ணியிருக்குங்க அந்த நாய்ங்க. அப்போ பிளான் பண்ணி திருடும்போது நீ தமிழனா தமிழனா அப்படின்னு சொல்லி கேட்டு வேண்டுமென்று இங்கே பாருங்க இந்த தம்பியை அடிச்சிருக்காங்க. அடிச்சு இங்கே பாருங்க இந்த தம்பியை அடிச்சிருக்காங்க. அதை அப்படி நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. இந்த தம்பியை பாருங்க எப்படி அடிச்சிருக்கானுங்க பாருங்க. தமிழனா தமிழனான்னு சொல்லி கேட்டு அடிச்சு இந்த வீடியோலாம் காட்டி, அதாவது கொடி கட்டிட்டு வந்தா நீங்கள் அடிப்பீங்களாடா, தமிழனா என்ன கேன அப்படியா இப்படியான்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தை பொட்ட பசங்க, கன்னட பொட்ட பசங்க, ஒத்தைக்கு ஒத்த ஆம்பளையா இருந்தால் ஒத்தைக்கு ஒத்த மோதி அடிக்க வக்கு இல்லாதவனுங்க பொட்ட பசங்க எட்டு பேர் சேர்ந்து இங்கே பாருங்க இந்த தம்பியை ஒருத்தனை ஓட்டு எட்டு பேர் அடிச்சிருக்காங்க. பொட்ட பசங்க காசை திருடி இருக்காங்க, திருட்டு பூதிங்க. காசை திருடி அருணாவெல்லாம் திருடி பர்ஸ்லாம் திருடி இருக்கானுங்க. அந்த தம்பி அடிச்சு திருடி இருக்கானுங்க. ஏண்டா பொட்ட பசங்களா, ம் பத்து பேர் பொட்டனா ஏட்ட சேர்ந்து
நாங்க என்னண்ணா பண்ண முடியும்? நீங்களே பார்த்து ஏதாவது உதவி பண்ணுங்க.
தம்பியை வந்து அடிச்சு சித்திரவதை பண்ணி கன்னட திருட்டு பொட்ட பசங்க நீ இந்த வேலை பண்ணிட்ட. ஜனநாயக எழுச்சி கழகம்னா யாரு, இந்த இயக்கம் என்ன, இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத நீ விரைவில் பார்ப்ப. ஏடா பொட்டப்பட்டனமா ஒரு எட்டு பேர் சேர்ந்து ஒரு தமிழனை பிடிச்சி அடிச்சிருக்கிறீங்க. ஏடா வாயில பேசுனா வாயில பேசாம, ஏடா மயிறு உன் கன்னட ஊர்ல வந்து பேங்க்ல ஒரு பொம்பளை ஒரு அம்மா வந்து தமிழ்ல பேசுனா அந்த அம்மா மிரட்டி தமிழ்ல பேசக்கூடாது கன்னடத்துல பேசுங்கிற. ஆந்திராவில் ஒரு படம் கர்நாடகாவில் மானங்கட்டு ஆந்திரா படம் ஒன்று வருது. அது யாரு, பவன் கல்யாண் படமோ என்னவோ. அந்த ஆந்திராவில் வந்து ஆந்திரா படம் ஓடக்கூடாது, ஆந்திரா பேர் இருக்கக்கூடாது, தெலுங்கு பேர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உன் இனவெறி கூதியை கொண்டு வந்து அதில் கிழிச்சு அங்கே இருக்கிறவனே அடிக்க வர்ற. ரஜினி படம் ஏதாச்சும் ஒரு தமிழ் படம் வந்ததுன்னா அந்த போஸ்டரை கிழிச்சு தமிழனை அடிக்க வர்ற. நான் கேட்குறேன், ஏன்டா பொட்டை, கர்நாடகாவில் வந்து தமிழை வாழ்றான்னு சொல்லி பொட்டத்தனமாக பத்து பேர் ஒரு பேர் சேர்ந்து அடிக்கிறீல்ல, ஆம்பளையா இருந்தால் ஒத்தைக்கு ஒத்த தமிழனை மோ கன்னடனை மோதி பார்த்துக்கலாமாடா? என்ன ஆகுனா தமிழன் அடிப்பேன் தமிழ் அடிப்பேங்கிற, இது தமிழ் அடிச்சிட்டு இல்லை, தமிழ் அடிச்சு இல்லை, இதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். ஆ சொல்ல வைக்கிறவனைய ஏண்டா உன்னை பதில் சொல்ல வைக்கிறேன். அவன் என்னடா பண்ண, ஆம்பளையா இருந்தா உனதான் டிசம்பர் பதினஞ்சு வாடா பவானில மோதிக்கலாம்டா அப்படின்னு சொல்லியிருக்கலடா. ஏடா பொட்ட கன்னடா பொட்ட, அதை விட்டுட்டு ஒருத்தனை போட்டு எட்டு பேர் சேர்ந்து அடிச்சிருக்கீங்க. அடிச்சது பத்தாம அவன்கிட்ட செல்ல புடிருக்கா, திருட்டு திருடா திருடு கன்னட திருடா, செல்ல புடிங்கிருக்கீங்க, பரிசா புடிங்கிருக்கிறீங்க, அருணாகயிறை புடிங்கிருக்கிறீங்க. எதுக்குடா உங்களுக்கு இந்த வேலை? ஆ நீ இனிமேல் இங்க நீ கன்னட மாலை போட்டு வந்தீங்கன்னா சாமியே சரணமையப்பா, உனக்கு வா நல்லபடியாக உனக்கு சாப்பாடு போட்டு அனுப்புறேன் சாமி. கன்னட சாமிகளா கொடி கட்டிட்டு எந்த டம்போல கொடி கட்டிட்டு வராதீங்க சாமி. சாமி க கொடியை கட்டிட்டு வந்தீங்கன்னா சாமி, சாமிங்களுக்கு எதுவும் ஆகாது சாமி. கொடி கட்டிட்டு வர வண்டிங்களுக்கு நல்லபடியா பூசை போட்டு அனுப்புவோம் சாமி. அடுத்தது உப்புளி, உப்புளியில் எந்த பொட்டை அடிச்சிங்களோ அந்த பொட்டை நீங்க மன்னிப்பு கேட்கணும். நீ இன்னொரு டைம் தமிழில் கை வச்சு இல்லை, நீ மன்னிப்பு கேட்கற வரலையும் நாங்கள் உங்களை விட மாட்டோம். கேட்டா அங்க இருக்கிற தமிழ்னா மிரட்டுற. ஏண்டா தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்தில் காவேரி நீர் பிரச்சனை வரும்போது ஏண்டா திருடனுங்களா, காவேரி தமிழ்நாட்டில் போய் தமிழ்நாடு கர்நாடகாவில் இருக்கிற தமிழ சொத்தெல்லாம் பறிச்சு தமிழ வண்டியெல்லாம் திருடி எரிச்சு அம்மா அப்பா பிள்ளைங்களெல்லாம் வாலிய பன்கொடை செய்து அப்ப அந்த கன்னட பிரச்சனை வச்சிங்க. தமிழன் எவன்டா மாட்டுவான், தமிழை கேன பையன், தமிழனுக்கு ஒற்றுமையே கிடையாது, இங்க இருக்கிற பத்து பேர் சேர்ந்து அடிச்சா பயந்துக்கிட்டு ஓடிடுவான், இங்க தமிழனை மிரட்டி உருட்டி பயப்பட வச்சிருக்கிறான் அங்க. என்ன அதே மாதிரியே காவேரி நிதி பிரச்சனை வரும்போது நம்ம காவேரி வந்து உனக்கு உங்க அம்மா மார்புல இருந்து அப்படியே பீச்சு கொடுக்குற மாதிரி, ஏண்டா காவேரி நீர் இயற்கை சார்ந்ததுடா, அதை கொடுக்கும்போது தமிழனுக்கு கொடுக்க கூடாதுன்னு தமிழனை சொத்தை திருடுன, தமிழனை அடிச்ச. இன்னைக்கு வேணும்னே தமிழ் பேர் கன்னடத்துல நொட்டக்கூடாதாமா அவங்களுக்கு. ஏடா உனக்கெல்லாம் கன்னடத்துல அவ்வளவு ரோஷம் இருக்குதாடா? உனக்கு ரோஷம் இருந்தா பல மடங்கு எனக்கு ரோஷம் இருக்கும்ல, காட்டுறேன்டா. நீ ஐயோ அம்மானு நீ தமிழ்நாட்டுக்குள்ள வர்ற விடாம பண்றாரு. இருடி மவனே, அந்த ரோஷம் எங்களுக்கு இருக்கும்லடா, மானம் கட்டவனே ஈனம் கட்டவனே, ரோஷம் இருக்கும்ல. கன்னடத்துல கன்னட பேர் மட்டும் அவுக்கணும் இல்லடா பரதேசி. ஆந்திரா பேர் நொட்டக்கூடாது, மலையாள பேர் நொட்டக்கூடாது, தமிழ் பேர் நொட்டக்கூடாது. ஸ்டேட் பேங்க்ல ஒரு அம்மா தமிழ் பேர் பேசுனா அந்த அம்மா போய் மிரட்டுற. கன்னடம் எங்க ஒரு தமிழ் ஒரு ஃபாதர் ஒரு சர்ச்சில் போய் ஒரு தமிழ் பேர் இருந்தா கல் எடுத்து அடிக்கிற. ஏடா உனக்கெல்லாம் அவ்வளவு இனவெறி சொறி வெறி இருக்குது, எங்களுக்கு அப்படி இருக்குதா? மானங்கட்டனாய எங்களுக்கு இங்க எங்களோட ஐயா மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவரோட காவேரி பிரச்சனை அவர் செத்த போன மாதிரி பணம் வச்சு நடி அவரை எரிச்ச, அவர் போட்டா வெறிச்ச, எல்லா வேலையும் பண்ணுன. இங்க எங்களுக்குள்ள ஒற்றுமை நினைச்சுக்கிட்டியாடா? ஏடா நீ வந்து கண்ட நாயை அடிப்ப கேட்க மாட்டாங்க, இவரெல்லாம் தமிழெல்லாம் ஒற்றுமையா இல்ல, எங்க மேல அடக்குமுறை ஒடுக்குமுறை பண்ணுவான்னு நினைக்கிறியா? இங்க இருக்கிற அனைத்து காவல்துறை தெய்வங்களும் தமிழுக்கு ஒரு பிரச்சனைன்னா நிச்சயம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டியா தாண்டா இருப்பாங்க. மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இதற்கு கொடியை கட்டிட்டு வரக்கூடாது, இந்த தமிழ்நாட்டுக்குள்ள கொடியை கட்டிட்டு வரக்கூடாது. வந்தா அந்த வண்டிகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வாகன ஃபைன் போடணும். அவர்களுக்கான ஆடியோ ஆபீஸ்லயே அந்த ஒசூர் செக் போஸ்ட்லயே என்ன பண்ணணும், அந்த கொடியை கழட்டி அவனுக்கு மூஞ்சில ரிட்டர்ன் வச்சுக்கணும். நீ கொடியை கழட்டிட்டு முத வர விட்டதே தப்பு, அதை வர விடக்கூடாது. தமிழ்நாட்டில் சட்டம் இயற்றப்பட வேண்டும். இவனுக்கு வேணும்னே காவேரி பிரச்சனையில தமிழர்களை சித்திரவதை செஞ்சானுங்க. அதே மாதிரி இப்ப இந்த சபரிமலை சீசன் வரும்போது வேணும்னே கொடியை கட்டிக்கிட்டு இவனுங்க வேணும்னே இங்க வந்து இவனுங்க பிரச்சனை பண்ணி தமிழ மேல பிரச்சனை பண்ணி தமிழை அடிக்கிறதா இந்த கன்னட பொட்ட பசங்களோட வேலையா இருக்கும். அதனால் மாண்புமிகு முதல்வர் அவர்களாகட்டும், ஐயா ஸ்டாலின் அவர்கள் Hosur check post, Bannari check post, இந்த வழியா வர ரெண்டு செக் போஸ்டையும் கொடியை கன்னடா கொடியை கட்டிட்டு வரக்கூடாதுங்கிற சட்டத்தை இயற்றப்பட வேண்டும். இல்லை அப்படின்னா இன்ன வரு கடைசி வரைக்கும் உயிரே ஓனாலும் தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் போராடுவோம். அந்த போராடுகிற எங்களுக்கு நன்மதிப்பை வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கிற இந்த ஐயா காவல் உயர் அதிகாரிகள் ஆகட்டும், உயர் நீதிபதி ஆகட்டும், மற்றும் எங்களுடைய முதலமைச்சரமாகட்டும், அமைச்சர் பெருமாளாகட்டும், ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் எங்களுக்கு ஆதரவு இருக்கிறார்கள். அதனால் இந்த கன்னட பொட்ட பசங்க எட்டு பேர் பத்து பேர் சேர்ந்து அடிக்கிற வீரமாடா பொட்ட பண்ணாரி வாடா கோயிலுக்கு வரியா இல்ல தாளவாடி வரியா வச்சுக்கலாமா? நீங்க நானும் ஒத்த கொத்த போட்டுக்கலாமா? தமிழ் கன்னடம் போட்டு நின்னுக்கலாமா? அதான் விட்டுட்டு சல்லித்தனமா அடிச்சுக்கிட்டு இருக்க. ஏடா டிரைவரை போய் அடிக்கிற பொட்ட கன்னடக்காரங்க வர்றான்ல, நீ பாக்குற இல்ல பாரு, தமிழ் அங்க வாழ்றான்னா நீ அவ்வளவு இலக்காரமாடா உனக்கு. ஏடா பெங்களூர்ல வாழ்ற தமிழ்னா தமிழ் ஆம்பளை தான்டா. அவன் அஞ்சு பேர் சேர்ந்து திருப்பி அடிச்சா அடி, திருப்பி அடி அவன் அந்த நாயை, அப்பதான் அந்த நாய் ஓடும். திருப்பி அடி, உனக்குள்ள ஒற்றுமை இருக்கணும். சாதி மதங்கள்லாம் தூக்கி எறிஞ்சு தமிழங்கிற ஒற்றுமையோடு நின்று கைகோரு. அப்பதான் இந்திக்கார அடிக்க மாட்டான், அப்பதான் இந்த நாய் நம்மளை அடிக்காது. நம்மளுக்குள்ள ஒற்றுமை இல்லை, அதனால என்ன பண்றோம், நம்மளே கண்ட நாயெல்லாம் அடிக்குது. அவனுக்கு அந்த அரசு என்ன பண்ணுது, அந்த இனத்தினுடைய வெறிய தூண்டுது. பிறக்கிறதுல இருந்து சாகிற வரல இந்த இனவெறிய தூண்டி தூண்டி வளர்க்கறதுனாலதான் அது என்ன பண்ணுது, தன்னுடைய இனம், தன்னுடைய நாடு, தன்னுடைய இதை சார்ந்து என்ன பண்ணுது, வாழ்ந்து மற்றவங்க என்ன பண்ணுது, அழிக்கணும்னு நினைக்குது. அப்படி இருக்கும்போது இந்த நம்ம ஆட்சி ஆடுறவங்களுக்கு ஏன் அந்த தமிழ் இன உணர்வு இல்லை? ஏன் தமிழர்களுக்காக போராடுகிற ஒரு இதை நீங்க கொண்டு வர மாட்டேங்கிறீங்க? ஏன் தமிழர்களுக்காக போராடுகிறவர்களுடைய அந்த கோரிக்கை நீங்க ஏற்க மறுக்கிறீங்க? அதனால என் உயிரிலும் மேலான என் தமிழ் உறவுகள், என் தமிழ் மக்கள், உங்களுக்காக போராடுவதற்கு இந்த ஜனநாயக எழுச்சி கழகம் இருக்கிறது. ஈ.க. சிலம்பரசன் நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்குமே எங்களுடைய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே எங்களுடைய கட்சி மிகப்பெரிய பரவலாக இருக்கிறது. எங்க அவன் கொடியை கட்டிட்டு வந்தாலும் அது ஜனநாயக எழுச்சி கழகம் அவுக்கும். சபரிமலைக்கு மாலை ஓட்டு வந்திருக்காங்கன்னா சாமி எந்த தொந்தரவும் பண்ணாதீங்க, சாமி கழட்டுன்னு ஒரே வார்த்தையா சொல்லிருங்க. இந்த அன்யூனிஃபார்ம்ல கழட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு மாலை ஓடாதவன் அன்யூனிஃபார்ம்ல இருக்கான் பாத்தியா, திமிரு பேசுனானா தமிழன் திமிரோடு எழுந்துதான் பேசவும். நீ கேரளா நாடு சபரிமலை ஐயப்பன் வரும்போது உன்னை வந்து கொடி கட்டிட்டு வர சொல்லுதா? கேரளா நாடு ஓரே இல்ல, என்னுடைய மலையாளி சொந்தங்கள் கேரளா நாட்டிற்கு வரும்போது இவர்களை அங்கேயும் நீங்கள் கொடியை கட்ட சொல்லுங்கள். ஆந்திரா நாட்டிற்கு போகும்போது தெலுங்கானா மக்கள் அங்கே இவர்கள் கொடியை கழட்ட சொல்லுங்கள். ஏன்னா அங்கே கர்நாடகாவில் தெலுங்கு இருக்கக்கூடாது, கர்நாடகாவில் கேரளா மலையாளம் இருக்கக்கூடாது, கர்நாடகாவிலே தமிழ் எழுத்து இருக்கக்கூடாது, அங்கே இந்தி எழுத்து இருக்கக்கூடாது. இவனுங்க எழுத்து மட்டும் அப்படியே போட்டு செதுக்கிக்குவானுங்க. அப்ப இந்த நாய்ங்களுக்கு அவ்வளவு உணர்வு இருக்கும்போது எங்களுக்கு அதோட அதிகமா இருக்கும். நீ கையை வச்சுட்டு இல்ல, வீரப்பனாகவும் பிரபாகரன் ஐயாகவும் வேலு நாச்சியாராகவும் தீரன் சின்னமலையாகவும் அண்ணாவாகவும் எம்ஜிஆராகவும் இப்பொழுது அண்ணன் மிகப்பெரிய ஒரு தலைவர்களை படைத்த அந்த பிள்ளைகள் நாங்கள் உனக்கு யமனாக வந்திருக்கிறோம். நீ இனிமேல் இந்த அடிக்கிறது, இந்த உரட்டுறது இதெல்லாம் இதோட நீ ஒட்ட நிப்பாட்டி வச்சுக்கணும். நீ தேவையில்லாம நேத்து முந்தா நேத்து கட்ட கட்ட வார்த்தையில மாசமா இருக்கிறேன்னு சொல்லி தெரியாம என் கட்சிக்காரனுடைய பொண்டாட்டியை வச்சு அம்மா வச்சு இழுத்து பேசினான். என்ன அதையே நாங்க பொறுப்படுத்தி சரி வேண்டாம் விட்டுருன்னு நாங்க விட்டுட்டோம். ஆனா தமிழனை நீ அடிச்ச பாத்தியா, கன்னடா எட்டு பேர் சேர்ந்து எதுக்கு அடிச்ச? திருடன் பரிசை திருடி இருக்கிறான், அருணாக்குடியை திருடி இருக்கான், காசை திருடி இருக்கிற. ம் நீ அதெல்லாம் திருடி இருக்கிற, திருட்டு திருடா, நீ திருடுனது கூட பத்தாது, தமிழனான்னு கேட்டு அடிச்சிருக்க பாத்தியா, நீ இனிமேல் வாங்க போற. ம் அதனால மூடிட்டு அங்க அந்த சிவப்பு பச்சை துண்டு போட்டுருக்கிறவங்க சிவப்பு மஞ்சள் துண்டு போட்டுக்கிட்டு சும்மா இந்த இந்த ஊழ உதார விட்டுக்கிட்டு நீ உருட்டிக்கிட்டு அங்க கையை வச்சுட்டு இருந்தீன்னு வையு, உனக்கு ரிட்டர்ன் காட்டுறாரு. ம் இங்கே கன்னடா கடை நிறைய நிறைய வச்சிருக்கான், கன்னடா இங்கேயும் வீடு கட்டியிருக்கிறான், கன்னடா ஹோட்டல் நிறைய இருக்கு, கன்னடா பேங்க் இருக்குது, கன்னடக்காரன் நிறைய வந்துட்டு தான் இருக்கிற. ம் தக்காளி மண்டியில ஏற்றிட்டு உங்க லோடுல ஏற்றிட்டு தான் வர அனைத்து மார்க்கெட்டுக்கும். நீ வா, இதோட சரி. தமிழர்களை அடிக்கிற இந்த பொட்ட பசங்களுக்கு இதோட நீ நிப்பாட்டிக்கணும். நீ கன்னட தமிழனை அடிச்சதுக்கு நீ மன்னிப்பு கேட்கணும். நீ கேட்கலினா இனி நீ சபரிமலைக்கே போக முடியாது. சபரிமலைக்கே நீ போக முடியாது. யாரு போக முடியாது? சாமிகள் இல்லை. இந்த சாமி மாலையெல்லாம் கழட்டிட்டு ஆசாமியா போறானுங்க பாரு, அவனுங்களாம் போக முடியாது. அதனால வார்த்தை பேசுனதுக்கும் தமிழனை அடிச்சதுக்கும் கன்னடனுக்கு தமிழர்கள், ஜனநாயக எழுச்சி கழகம், வீரத்தமிழன், நாங்க அனைவரும் தக்க பாடம் புகட்டுவோம். இதை தான் எங்கள் அண்ணன் வேல்முருகன், அண்ணன் தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகனுடைய பிள்ளைகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய என்னுடைய அண்ணன் தம்பிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் இதை புரட்சியாக வெடிக்கப்படும். விரைவில் இந்த கன்னடனுக்கு நாளைக்கு உங்களுக்கு சரியான கன்னடனை தமிழனை அடித்ததற்கு திருப்பி உங்களுக்கு பரிசு வழங்கப்படும். அதனால் நீ மன்னிப்பு கேட்கலைன்னா உனக்கு தொடரும் என்று சொல்லி தமிழர்கள் சாதி மதம் என்கின்ற இந்த பீயை கழிவையெல்லாம் தூக்கி எறிந்து தயவு செய்து இனி வாழுகிற நாட்களாவது தமிழனாக வாழ்ந்து இனி வருகிற ஆட்சியில் அமர வைக்கிறவர்கள் எல்லாம் தமிழ் உணர்வோடு, தமிழ் பற்றோடு, தமிழுக்காக தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழினம் அழிந்து கொண்டிருக்கிறது, தமிழுடைய கொள்கைகள் அழிந்து கொண்டிருக்கிறது, தமிழ் இனமே நசுக்கப்படுகிறது, ஒடுக்கப்படுகிறது. அதையெல்லாம் முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த மிகப்பெரிய இந்த ஆத்திரத்தை அடக்கி வைக்கவே முடியவில்லை. ஆனால் சரியான நேரம் சந்தர்ப்பம் நாளை கூடுகிறது. நாளைக்கு மீண்டும் நேரலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். புரட்சி வெல்லும், அது ஜனநாயக எழுச்சி கழகம் சொல்லும். நன்றி, வணக்கம்.